Many times, but if each one of us don't step up and think it is our responsibility, it's not going to happen. No magic is going to happen. And going back to Patiran, I'm seeing how happy the child was in my class, right? And uh, and I see where that happiness comes from because I'm seeing the dad now, right? You show me your friend, I'll tell you who you are. You show Patiran, I can tell what his family is. Like, தனக்கு நடந்த இந்த ஒரு இழப்பு யாருக்குமே நடக்கக்கூடாதுன்ற அந்த நல்ல பரந்த இனிய மனசு எல்லாருக்கும் வந்துடாது. So many people have lost life in so many accidents, right? அது ஒரு ஒரு கைங்கரியமா எடுத்துட்டு, அது ஒரு காரியமா எடுத்துட்டு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ற அந்த ஒரு யோசிப்பு வந்து எல்லாருக்கும் இருக்காது. அது வந்து உங்களுக்கு இருந்தது. இவர் ஸ்கூலுக்கு வந்துட்டு என்னை பா பார்க்கணும் பார்த்துருக்காரு. எனக்கு I left a day early, but then he left his phone number. I did speak to that. ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு பேசுறதுக்கு. அவர் கேட்டார், நீங்க தான் பேசுறீங்களா அப்படின்னு. அந்த டயத்துல எனக்கு I wasn't sure. இப்ப கூட கேட்டாங்க, நீங்க பேசுறீங்களா அப்படின்னு. அந்த புக்ல அவர் எழுதியிருக்காருன்னு சொன்னாங்க. அவரை வாட்ஸ்அப்ல அனுப்ப சொன்னேன் நானு. அந்த அதுக்கப்புறம் பட்டி நான் எத்தனையோ டீச்சர்ஸை பார்த்திருப்பாரு. But if he has mentioned my name there, it's a moment to be proud. நான் ப்ரைடுக்கோசம் சொல்லல. ஆனா what have been a real proud, immensely proud moment would have been when அந்த குழந்தை யூனிஃபார்ம் போட்டு வந்து என்கிட்ட நின்னு, மிஸ் பாலா, you மீன் சொல்லியிருந்தா ஒருவேளை ரொம்ப சந்தோஷம். Sorry. Thank you so much, sir, for having me here. Thank you.
Thank you. Um, I also want to take a moment to thank the City of Markham for putting a bench right there in memory of the family. Um, so we do thank the City of Markham as well for their kind contribution in having this memory and legacy live on for this family. Um, next, we have uh, have an uncle say a few words as well, and then we'll get the wall started.
வணக்கம், எல்லாரும் வந்ததுக்கு நன்றி. என்னன்னா, நான் இதே ஏன் எடுத்தது காரணம் என்ன, அப்படி ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்யறதுக்கு என்னன்னா, நான் ஒவ்வொரு நாளும் எப்படி வேதனைப்படுறேன், மற்ற ஒரு தரம் வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த லைஃப் ட்ரைவ் ஃபார் சேஃப் என்ற ஒரு இந்த முயற்சியை நான் எடுத்து முன்னெடுத்தது. என்னன்னா, என்ன மாதிரி மற்ற ஆட்கள் இழக்கக்கூடாது. ஒரு நாங்கள் எவ்வளவு அவசரமா இருந்தாலும் உங்களை யோசிச்சுட்டு எங்களோட ஃபேமிலி நான் இழந்தா பின்னாலே இவ்வளவு பேர் இரு உயிரோட இருக்க மட்டும் வேதனைப்படுவீங்க என்று அதுக்காண்டித்தான் இந்த இது என்று. ஒவ்வொரு தரம் நீங்க நீங்க உங்களுக்கு பின்னால கன பேர் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. நீ உங்க எங்களுக்கு கொண்டு நடந்தா இப்ப நான் மகனுக்கும் மகளுக்கும் வைஃபுக்கும் நடந்தபடியா இப்பவும் நான் இந்த இடத்தை ஒவ்வொரு நாளும் இரவுல ரெண்டு மணிக்கு வந்திருப்பேன். அப்ப அப்படியெல்லாம் வந்துட்டு போய் இருப்பேன். நடு டைம்ல அதான் விடியப்புறத்துல வாரினான். ஆனா அதே வந்த எல்லா வரைக்கும் நன்றி.
Okay, thank you all. Um, we'll follow Puvan Uncle's lead on this.
தம்பி, உங்க முகத்தை காட்டி ஒரு ரெண்டு பேசிட்டு மீண்டும் அந்த லைவை கொடுக்கலாம்.
Puvan Puvan Uncle's பின்னால மார்க்கம் ஹில்ஸ்ல இருந்து தொடங்கி ஹைக்லனுக்கு போய் ஹைக்லன்ல டேர்ன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வாக். ஏழுமான ஆக்கள் எங்களோட ஜாயின் பண்ணி தயவு செய்து வாங்கும். Sidewalk on We'll be using the sidewalk, sidewalk ஆல.
நான் பேசுறது கேட்க.
ஆ கேக்குது கேக்குது. கொஞ்சம் ஸ்லோவா இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல, கேக்குது. இது என்ன நிகழ்வுக்காக நடைபெறுகிறதுன்னு உள்ளதை நீங்க உங்க குரல் பதிவு வழியா கொடுத்துட்டு மீண்டும் அதை காட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ஓகே ஓகே.